நடிகை trisha Thalapathy Vijay யின் GOAT திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாடி இருக்கிறார் என படம் வெளிவருவதற்கு முன்பே தகவல் பரவ துவங்கிவிட்டது. அதுவும் மட்ட எனும் பாடலில்தான் விஜயுடன் இணைந்து trisha நடனமாடியுள்ளார் என கூறப்பட்டது. ஆனால் அந்த லிரிக்கல் பாடலில் trishaவை தவிர்த்துவிட்டு வெளியிட்டனர். இப்படி இருக்க மட்ட பாடலில் trishaவின் என்ட்ரி திரையரங்கையே அதிர வைத்தது. குறிப்பாக கில்லி படத்தில் வரும் நடனத்தை விஜயும் trisha இணைந்து ஆடியதை எல்லாம் ரசிகர்கள் கொண்டாடினார்கள். இந்த நிலையில் ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாட நடிகை trisha வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி GOAT திரைப்படத்தில் இடம்பெற்ற மட்ட பாடலில் விஜயுடன் இணைந்து நடனமாடிய trisha ஐந்து கோடி சம்பளம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஒரு படத்தில் கதாநாயகியாக நடிக்க ரூபாய் பத்து முதல் பனிரெண்டு கோடி வரை சம்பளம் வாங்கி வருவதாக கூறப்படும் நடிகை trisha ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாட ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளாராம். ஆனால் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.